தவெகவிற்கும் திமுகவிற்கும் இடையில்தான் போட்டி எனும் விஜயின் கணிப்பு பொய்த்து போகும் என கூறியுள்ள ப.சிதம்பரம், தமிழ்நாடு குறித்து பிரவீன் சக்கரவர்த்தி கூறிய கருத்தில் தனக்கு உடன்பாடு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி எந்த அளவு?
எனக்கு உடன்பாடு கிடையாது. எங்களுடைய தோழர் சொன்னதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. விஜய் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அவர் முயற்சி வெல்லாது, இந்தியா கூட்டணி தான் வெல்லும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. என் மனசில் யாருக்கு யாருக்கும் போட்டி என்பது தொகுதியை பொறுத்து தான். ஆனால் இந்தியா கூட்டணி வெல்லும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை. தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக ஒரு வகை முகவரி இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு வகையை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 66,44,881 பேர் முகவரி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக வலிமையாக தேர்தலை சந்திக்கும், தேர்தலிலே வெல்லும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை.